Director Shankar Indian two படத்துல வர வீடு இருக்கு இல்லையா, அந்த செட் போடுறதுக்கு எவ்வளவு கோடி செலவு செஞ்சாருன்னு தெரியுமா? அதை கேட்டா நிச்சயமா நீங்களும் ஷாக் ஆயிடுவீங்க. எவ்வளவு அப்படிங்கறத இந்த அப்டேட்ல பார்க்கலாம். டைரக்டர் சங்கரோட டைரக்ஷன்ல கடந்த அஞ்சு வருஷங்களா தயாரிப்புல இருந்த indian two படம் லாஸ்ட் ஜூலை டுவெல்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. பெரிய பட்ஜெட்ல சங்கர் அவரோட பாணியில ரொம்பவே பிரம்மாண்டமா படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா உண்மையாவே படத்துக்கு எதிர்பார்த்த அளவு வரவேற்பு கிடைக்கல அப்படிங்கறது தான் நிதர்சனமான உண்மை. படத்தை நெட்டிசன்கள்லாம் பயங்கரமா ட்ரால் செஞ்சதையும் நம்ம பார்த்திருந்தோம். இப்ப indian two படத்துக்காக செட் போட சங்கர் ரொம்பவே அதிகமா செலவு செஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. நம்ம எஸ் ஜே சூர்யா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல தான் indian two பத்தின ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. படத்துல எஸ் ஜே சூர்யாவோட வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டோட செட் போடுறதுக்காக மட்டுமே எட்டு கோடி ரூபாயை சங்கர் செலவு செஞ்சாராங்க. இதை கேட்டதுமே ஃபேன்ஸுக்கெல்லாம் பயங்கரமான அதிர்ச்சி ஆயிடுச்சு. அட பாவிங்களா, indian டூல அந்த வீட்டுக்காக எட்டு கோடி ரூபாயா நீங்க செலவு பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு படத்துல ஒண்ணுமே இல்லையே அப்படின்ற மாதிரி பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? indian two படம் நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு உண்மையாவே படம் பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட்லயும் கூட ஷேர் பண்ணுங்க.